தமிழ்நாட்டில் மண்ணின் மக்களுக்கான உரிமைகளும் அதிகாரங்களும் கிடைத்திட மே நாளில் உறுதியேற்போம் என தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதாம் ஆண்டில் கடுமையான உழைப்புச் சுரண்டலுக்கு ஆளான அமெரிக்க பாட்டாளி வர்க்கத்தினர் பனிரெண்டிலிருந்து பதினாறு மணி நேரம் வரை வேலை வாங்கப்பட்டனர். இந்த கொடுமையை எதிர்த்து ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் பிற செயல்பாடுகள், எட்டு மணி நேரம் உறக்கம் என்ற கோரிக்கையை முன்வைத்து சிகாகோ நகரில் தொழிலாளர்கள் போராட்டம் நடைபெற்றது. அப்போராட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டிற்கு தொழிலாளிகள் பலியானார்கள். தொழிற்சங்க தலைவர்கள் பலர் தூக்கிலிடப்பட்டனர். எட்டு மணி நேர வேலை உரிமையை தொழிலாளர்கள் போராடி பெற்றது நினைவாகவே மே நாள் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. இந்திய துணைக்கண்டத்தில் முதல் முதலாக மே நாள் கொண்டாடியது தமிழ்நாடுதான். தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமையாளரான சிந்தனை சிற்பி சிங்காரவேலரும் அவர் தோழர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை கடற்கரையில் மே நாள் கொண்டாடினர். இந்தியாவிலேயே முதல் முதலாக முறைப்படுத்தப்பட்ட தொழிற்சங்கம் தொடங்கப்பட்ட இடம் சென்னை. தமிழ்த்தென்றல் திருவிக்கா தலைமையிலான தோழர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னை தொழிலாளர் சங்கம் தொடங்கினர். வரலாற்று புகழ்மிக்க விடுதலை போர்க்களத்தில் பகைவர்களோடு போராடி கொண்டிருந்த காலத்திலும் ஆண்டுதோறும் தமிழ் ஈழத்தில் மேனாள் போராளிகளும் மேனாள் எழுச்சி நிகழ்வுகளும் கடைபிடித்தவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள். இப்படி பெருமை மிக்க தமிழர்கள் மரபில் வந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேனாள் வாழ்த்துக்களை உலகம் முழுவதும் நிறைந்து வாழும் உழைக்கும் மக்களுக்கும் தமிழின மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அமெரிக்க ஏகாதிபத்தியங்கள் உள்ளிட்ட அயல் ஏகாதிபத்தியங்களும் அண்டை ஏகாதிபத்தியமான இந்தியாவும் சேர்ந்துதான் நமது பொருளியலை சூறையாடுகின்றன. தமிழ்நாட்டில் உள்ள பிஹெச்இஎல், சிம்சன், நெய்வேலி அனல் மின் நிலையம், ஒன்றிய அரசு அலுவலகங்கள் உள்ளிட்ட நிறுவனங்களில் மண்ணின் மக்களுக்கு வேலைவாய்ப்பு மறுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் ஒன்றிய அரசாலும் அம்பானி, அதானி போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களாலும் சுரண்டப்பட்டு சொந்த நாட்டிலேயே அகதிகளாக வாழுகின்ற அவல நிலைக்கு மண்ணின் மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். பாசிச பாஜகவின் தொழிலாளர் விரோத போக்கின் காரணமாக நீண்ட காலமாக நடைமுறையில் இருந்து வந்த தொழிலாளர் நல சட்டங்களை அகற்றப்பட்டு தொழிலாளர்கள் போராடி பெற்ற உரிமைகளை பறிக்கும் வகையில் புதிய தொழிலாளர் விரோத சட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. பாசிச பாஜகவால் கொண்டுவரப்பட்ட மோசமான பொருளாதார சட்டங்களால் பிற மாநிலங்களை விட தமிழ்நாடுதான் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றன. சான்றாக, தமிழ்நாட்டில் ஒரு ரூபாயை கொள்ளையடித்து செல்லும் பாசிச பாஜக தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கப்படும் நிதி என்பது வெறும் இருபத்தி ஒன்பது பைசாதான். எனவே காட்டிற்கு செருப்பு போடுவதை விட முதலில் காலுக்கு செருப்பு போடுவதே சிறந்தது என்ற பழமொழிக்கு ஏற்ப பாட்டாளி வர்க்க சர்வதேசியம் பேசி எவ்வித பலனின்றி இருப்பதை விட தமிழ்நாட்டின் மண்ணின் மக்களின் உரிமைகளை காக்க வேண்டிய பொறுப்பு தமிழர்களுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் முதன்மையாகவே இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள நெய்வேலி அனல் மின் நிலையம், ஒன்றிய அரசு அலுவலகங்கள் உள்ளிட்டவைகளில் மண்ணின் மக்களுக்காக வேலைவாய்ப்பை உறுதி செய்யவும், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் முதல் அரசு ஊழியர்கள் வரை அனைத்து தரப்பு மக்களுக்கும் நியாயமாக கிடைக்க வேண்டிய உரிமைகளையும் அதிகாரங்களையும் பெற தமிழக வாழ்வுரிமை கட்சி கடுமையாக போராடும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.